அனைத்து முருகன் கோவிலில் காலையில் நெய் வைத்தியம் பலவிதமான உணவுகள் படைத்தாலும் திருச்செந்தூர் கோவில் செந்தில் ஆண்டவருக்கு மட்டும் காலை நெய்வேத்தியம் சிறுபருப்பு கஞ்சி மற்றும் தோசை படைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த நெய்வேத்தியம் எதனால் படைக்கிறார்கள் என்றால், முன்காலத்தில் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சிலையை டச்சுக்காரர்கள் கடத்தி கொண்டு செல்லும் வழியில் ஒரு வீட்டில் சிலையை மறைத்து வைத்துவிட்டு வீட்டில் இருந்த பெண்மணியிடம் இந்த சிலையை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறும் மறுபடியும் வந்து எடுத்து செல்வதாக அவர்கள் கூறினார்களாம். மற்றும் வேறு யாரிடமும் சொல்லக்கூடாது என்பதை கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த பெண்மணி திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சிலையை பார்த்த பிறகு மிகவும் அதிர்ச்சி அடைந்தார். ஊரே வணங்கும் செந்தில் ஆண்டவர் சிலையை கொண்டு செல்கிறார்கள் என்று மனம் வருத்த அடைந்தார். மற்றும் கோவிலில் வைத்து வணங்கிய முருகர் தன்னுடைய இல்லத்துக்கு வந்ததால் அவருக்கு பசிக்கும் என்பதால் அவருக்கு நெய்வேத்தியம் செய்ய அப்போது தன் இல்லத்தில் இருந்த சிறுபருப்பு கஞ்சியும் தோசையும் நெய்வேத்தியமாக படைத்தாராம். இதை நினைவு கூறும் வகையாக கரை இந்த வழக்கம் இன்றளவும் கடைபிடிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இது போன்ற பல ஆன்மீக தகவல் தொடர்ந்து பார்க்க திலீபானந்த விளாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் உங்களது நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.